வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். வைகாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. வருகின்ற பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வைகாசி மாதம் பிறக்கிறது. மனதில் தைரியமும் பிறருக்கு உதவும் குணமும் எதிரிகளை எவ்விதத்திலும் வெல்லும் குணமும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன், நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர பலன்களை கடைசியில் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரியன் குருவுடன் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குரு ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டில் கேது, ஏழில் சனி, எட்டில் ராகு செவ்வாய், ஒன்பதில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். பின்பு செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகியோர்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். நிதி நிலையை பொறுத்தவரையும் ஜீவன தொழில்கள் மூலமாக நல்ல வருவாயையும் லாபத்தையும் காணவிருக்கிறீர்கள். விரும்பிய பொருட்களையும் அசையா சொத்துக்களையும் வாங்கும் முயற்சிகள் சில தடைகள் வந்து விலகும். பூர்வீக சொத்தின் மேல் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். குடும்பத்தினரின் வருவாயும் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையேயான உறவு கசப்பு நிலையில் இருப்பவர்களுக்கு சிறிது சிறிதாக விலகி மகிழ்ச்சி அடைவீர்கள். காதலன் காதலியிடையேயான உறவு இயல்பு நிலையிலேயே தொடரும். குடும்பத்தினருடன் மனக்கசப்புகள் ஏற்படலாம். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சிப்பது நல்லது. உறவினர் அல்லது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் உருவாகும். உடல்நிலையை பொறுத்தவரை அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். தோல், எலும்பு போன்றவற்றில் சில பிரச்சனைகளையும் அதனால் செலவுகளையும் சந்திக்கலாம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது அதிக கவனமும் அக்கறையும் வேண்டும். பொருட்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் அடுத்த நிலையில் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். புதிய நட்புகளையும் பெறுவார்கள். கல்வி தவிர்த்து மற்ற விளையாட்டு, கலை போன்றவற்றில் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உண்டாகும். வேலை செய்பவர்கள் மந்த நிலையிலேயே செயல்படுவார்கள். ஆனாலும் வருவாய் குறையாது, இயல்பாகவே இருக்கும். மேலதிகாரிகளையும் உடன் பணிபுரிபவர்களையும் மதித்து ஒத்துழைத்து நல்ல பெயர் எடுக்க முயற்சிப்பீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபம் அடைவார்கள். புதிய ஒப்பந்தங்களையும் புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவார்கள். அதனால் வியாபாரம் அதிகரித்து லாபம் அடைவீர்கள். புதிய தொழில்கள் விரிவாக்கம் போன்றவற்றிற்கு முதலீடுகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கு வங்கி மூலமாக கடன் கிடைக்கும். கலைஞர்கள் தங்கள் திறமையை மெருகேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெறுவீர்கள். புதிய பரிமாணத்தை பெறுவீர்கள். வருவாயும் புகழும் அதிகரிக்கும். அசையா சொத்துக்களையும் உயர்ரக வாகனங்களையும் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் தொழிலில் முதலீடுகள் செய்வார்கள். அரசியல்வாதிகள் தங்கள் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல் எதிர்காலத்திற்கும் நல்லது. தொண்டர்கள் ஆதரவை பெறுவீர்கள். செலவுகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் வாகனங்கள், சமையல், பணிபுரியும் இடங்களில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாம். ஆனாலும் அவை கிடைத்துவிடும். வேலைப்பளுவை சந்திக்க வேண்டியிருக்கும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியங்கள் நடந்தேறும். வீண் செலவுகள் கட்டுப்படுத்துவது நல்லது. பூரம் நட்சத்திரம் அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு இது சிறந்த மாதமாக அமையும். சுப செலவுகள் சந்திப்பீர்கள். அடுத்தவர் நலனுக்காக பாடுபடுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஜீவன தொழில்கள் இயல்பாகவே இருக்கும். லாபம் குறையாது. ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்திரம் ஒன்றாம் பாதம் சாதகமான நல்ல பலன்கள் நடைபெறும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவுகள் பெறுவீர்கள். ஜீவன தொழில் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கலாம். சொந்த விஷயங்களுக்காக குடும்பத்தினரின் ஆலோசனை மட்டுமே பெறுவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஜூன் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு. இந்த மாதம் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து அவருடைய நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.